உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, இந்த வீடியோ யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வருங்க. இதை உங்களால் தவிர்க்கவே வந்து முடியாது. இந்த புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வருவதை இந்த ஆண்டு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ எது முக்கியம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் உங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெசனாக வந்து இருந்திருக்கும். உறவுகள்னால நீங்கள் பட்ட வலி வேதனைகள் அதிகம். அந்த உறவுகளின் விரிசல்களில் ஏற்பட்டிருக்கும். சிம்மராசி நேயர்களே, உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நொறுங்கி போயிருக்கும். அலுவலகமானாலும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, ரிலேஷன் இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதை எந்த விதத்திலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவங்க வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருந்தால் கூட அவங்க வாழ்க்கை ஒரு சுமாராக தான் வாழ்ந்திருப்பாங்க. ஏன் உங்களுடைய ஏஜ் முப்பது, நாற்பது, அறுபது எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த ஒரு உறவுமே உங்களுக்கு அன்பை பரிபூரணமாக வழங்கி இருக்காது. நம்ம எந்த உறவை எந்த அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பு அதே உறவு நமக்கு என்ன தெரியுமா செய்யும்? ஏமாற்றத்தை தரும். நாம் எவ்வளவு அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்க்கிறோமோ அங்கே ஏமாற்றம் மட்டும் இல்லைங்க, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறதும் தெரியும். நம்மளுடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா சிம்மராசி நேயர்களே? அன்பை கொடுத்துவிட்டு அன்புக்காக ஏமாறுவது தான். ஏமாறுவது சொல்கிறதை தாண்டி ஏமாறுறதுன்னு சொல்லலாம். ஒன்று, இந்த அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைஃப்பில் இல்லைன்னு நினைக்கிறது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது. எது உண்மையான அன்பு என்று தெரிந்து கொள்வதற்குள்ளேயே வயசு முடிஞ்சிருது. நிறைய சிம்மராசிக்காரவங்க பன்னெண்டு வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு கூட அந்த அன்பு ஏம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை யோசிக்கிறாங்க. சிம்மராசிக்காரவங்களே, உங்களுக்கு மூன்று முறை அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது எதிர்பார்ப்புகள் எல்லா கட்டத்திலும் இருக்கும். வாழ்க்கை இன்னைக்கு இந்த நிமிஷமாக நமக்கு மாறிடாதா அப்படிங்கிற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நட்பும் உறவும் வரப்போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மராசி நேயர்களே, வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தில் ஸ்தானாதிபதியாக ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும்னு தெளிவாக முடிவும் சிந்தனையும் உடையவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரவங்க தான். சிம்மராசிக்காரவங்களுக்கு நிறைய பேருக்கு அவமானமும் அசிங்கத்தையும் சந்திக்கிறாங்க. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் மாதிரி ஒரு குதிரை மாதிரி ஓடிட்டே இருக்காங்களே தவிர எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு அவ அவமானம் வந்தாலும் சரி, ஏதோ போயிட்டே இருக்க வாழ்க்கை தான். அவங்களுக்காக அவங்க வாழ்ந்ததே கிடையாது. அப்படி என்ன சிம்மராசிக்காரவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அன்பு, நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கு ஒரு மனிதர் தலை சாய்ந்து தோள் சாய நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் ஒவ்வொரு சிம்மராசிக்காரவங்களும் எதிர்பார்க்குறாங்க. நான் ஏன் இந்த வீடியோவை போடுறேன் அப்படிங்கிற முதல் காரணமே சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசிக்காரவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி. இந்த மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுறது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனசில் என்ன இருக்கிறத வெளிப்படையாக வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாத நிலை இருக்குது. யாருக்கு அதுதான் ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் ஏமாற்ற தருகிறது. அன்பின் மறைமுக எதிர்பார்ப்புகள் விஷயம் பணம்தான். தன்னுடைய அன்புக்கு ஏங்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கிறத தெரியாமல் அவங்க அன்பை துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்டோமா, நம்ம தூங்குறோமா, நம்ம என்ன வேதனைப்படுறோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை. அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்க நிம்மதியாக இருக்காங்களான்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர சிம்மராசிக்காரவங்க நிம்மதியாக இருக்கிறாங்களான்னு யோசிக்கிறது கிடையாது. நம்ம யார்கிட்ட க்ளோஸாக வேணால் போய் பேசி பாருங்கள், பழகி பாருங்க அப்படிங்கிறது அடுத்தது வரும், சிக்கல் வந்துடும். இவங்க தான் நமக்கு பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகலாம்னு போனால் அதுலேயும் பிரச்சனை, பேச மாட்டாங்க. எந்த ஒரு ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா சிம்மராசி நேயர்களே? எல்லா சிம்மராசி நேயர்களுக்கும் எந்த வாழ்க்கையிலும் சரி எந்த இடத்திலும் சரி பிடிச்ச மாதிரி வாழணும்.
முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையும் அமையாது. சந்தோஷமே பட மாட்டாங்க. சிம்மராசிக்காரவங்க என்றைக்குமே கண்ணாடி மாதிரி தான். அடுத்தவங்களுக்கு ஒரு பிம்பம் இருக்க முடியுமே தவிர தன்னுடைய அழகுக்கு தன்னுடைய சந்தோஷத்திற்கும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதாவது தன்னுடைய கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, கட்டிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, யாருமே இந்த ராசிக்காரவங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கூட சொல்ல முடியாது. எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஏமாற்றத்தையே முடிஞ்சிடும். உங்களை வாழவே முடியாது. காரணம் ரெண்டே ரெண்டு தான். தைரியமாக முடிவெடுத்து எதையுமே வெளியில் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்ம ஒரு தடவை முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. உண்மை இன்னொரு விஷயம், இவங்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் நமக்கு ஒரு லாக்கை உருவாக்கிடுவாங்க. நண்பர்களே நம்மளுக்கு அதிகமான வலியை தராங்க. அழாத நாட்கள் இல்லை சிம்மராசிக்காரவங்களும் இல்லை. அன்புக்காக கெஞ்சாத நாள் கிடையாது. ஒரு தவறு நம்மளை சுற்றி நடக்குது, பரவாயில்லை, நம்மளை ஒரு நாள் உணர்வாங்க. நிறைய விஷயம் கேவலமான விஷயங்களை கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த தவறுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களாக தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், அதே சிம்மராசிக்காரவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தவறுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான். அவ்வளவு சீக்கிரமாக ஒரு தவறையும் சிம்மராசிக்காரவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஆப்போசிட்டில் உள்ளவங்க இவங்களை புரிஞ்சிக்காமல் கொடுக்கக்கூடிய சில மென்டல் டார்ச்சர் மட்டும்தான் இது நடக்கும். இந்த மாதிரி சொல்லலாம். ஒரு விஷயம் சொல்கிறேன், சிம்மராசிக்காரவங்க எனக்கு சாப்பாடு வீட்டில் இல்லை, நிம்மதி இல்லை, தவறான செயல் நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் உங்களை சுற்றி உள்ள உறவுகள் தான். ஒரு மனிதர் புது புது பிரச்சனையை அனுபவிக்க முடியும், சந்திக்க முடியும், புது நோய்களை பேலன்ஸ் பண்ண முடியும்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரவங்க தான். சிம்மராசிக்காரவங்களுக்கு அடுத்தது என்ன வரும், அடுத்த பிரச்சனை என்ன, நம்ம வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை முடிஞ்சாலும் அடுத்த பிரச்சனை ஏன் ரெடியாக இருக்கும்னு யோசித்து யோசித்து மன அழுத்தம் மனவலி வந்துடும். மேடம், ஒவ்வொரு நாளும் ஒரு செங்கல்ல தூக்கி வைக்கிற மாதிரி தான் வீட்டினுடைய அஸ்திவாரத்திலே பிரச்சனைன்னு சொல்லும்போது அவங்க யார்கிட்ட போய் நம்மளுடைய வருத்தத்தை சொல்வது அப்படிங்கிற வேதனையும் துன்பமும் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோ மூலமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக நல்லதாக மாறும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நட்பு ஒரு உறவு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொன்னால் மேடம் எவ்வளவு நட்பு வந்துட்டு இருக்குது, இதுக்கு அப்புறம் அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை மேடம் அப்படின்னா, அன்பால் என் பெயரை வைத்து என்னுடைய பெயரை ஏமாற்றி விட்டார்கள். என் சொந்த உறவுகள் பிரச்சனைகள் பண்ணும்போது அந்த மனசு ரணம் இருக்குது பாருங்கள். நைஸாக வாழைப்பழத்தில் ஊசியை குத்தின மாதிரி வலி வேதனைகளை கொடுத்துடுது. ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு சிம்மராசி நேயர்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்திலிருந்து வெளியில் போகிறார். இந்த குடும்பஸ்தானத்திலிருந்து கேது வெளியில் போகும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன். ஏன்னா கேதுனா ஞானக்காரகன். இப்படி வரும்போது என்ன ஆகும்னா அடுத்து பதினெட்டு மாதமும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. வாழ்க்கையிலே உங்களை தட்டி உட்கார வச்ச நீங்கள் இனிமேல் யார் மனசையும் கவலைப்படாமல் டச் பண்ணாலும் பரவாயில்லைன்னு ஆனந்த பூக்காற்று வீச போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பரிசு உங்களுக்கு உருவாக போகுது. நீங்கள் எதை நல்லது என்று நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உண்மையிலேயே நமக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா லைஃப்பில் உண்டுனா ராகு இணையான சனி பகவானின் ஆதிக்கமும் இந்த ஆண்டு உங்களுக்கு சேரும்போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. நல்ல பரிசுகள், நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும்னு சொல்லலாம். அதை பரிபூரணமாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை என்றைக்குமே வாழ்க்கையில் விடக்கூடாது. நமக்கு ஒரு வாய் சோறு கிடைக்கிதுன்னா கூட கொடுத்து வச்சுருக்கணும். வாழ்க்கையில் முக்கியமாக ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும் சிம்மராசி நேயர்களே. ஒன்று, உங்களுக்கு உண்டான நல்ல சூழ்நிலையை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நேரத்தை ஒதுக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா வாழ்க்கைங்கிறது உங்களுக்கானது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் வரக்கூடிய உறவுகளுக்கு உண்டான மட்டும்தான். நமக்கு எதை நேரமும் காலமும் சாதகமாக இருக்கும் அந்த நேரத்தில் நினைச்சதும் நல்லதும் அதிகமாக நடக்கும். சிம்மராசிக்காரவங்க இழந்தது போதும், அவமானப்பட்டது போதும். ஏன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்காக யோசிக்கின்ற நேரமும் உங்களுக்காக செயல்படுத்தக்கூடிய நேரமும் வந்துவிட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதை விட ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் கண்டிப்பாக உங்களே மீட் பண்ணுறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு புதிய உறவு, புதிய நட்பு ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த உறவு உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.